நான் நான் கஸ்தூரி பாளையத்தில் இருக்கிறேன். அதாவது கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சியில் ஆறாவது வார்டில் குறைஞ்சது ஒரு ஐம்பது நூறாண்டு காலமாக நாங்கள் நாங்களும் எங்கள் பெற்றோர் முன்னோர்கள் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பகுதியில் வந்து இப்போ ஒரு நியாய விலைக்கடை திறந்துருக்குறாங்க. பட் இந்த நியாய விலைக்கடை ரேஷன் கடை வந்து அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக உடைய ராஜ்யசபா உறுப்பினர் மறைந்த காரா சுப்பையன் அவர்களுடைய பாராளுமன்ற நிதியிலிருந்து எங்களுக்கு ஒதுக்குனாங்க. அது ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு நியாய விலைக்கடை கட்டலாம் அப்படிங்கும்போது இங்கே கோயிலில் ஊர் தலைவர் முன்னணியில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி பேரூராட்சி அலுவலகத்துக்கு அனுப்பும்போது அவங்க வந்து இடம் வேணும், நியாய ரேஷன் கடை ஃபண்டு ஒதுக்கி இருக்கிறாங்க, ஃபண்டு எங்களுக்கு வந்துருச்சு, ஆனால் கட்டுறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஊர் தலைவர் கே ஆர் அம்மாசை ஒரு தலைமையில் ஒரு இடம் வாங்கி கொடுக்க கொடுத்தா ரேஷன் கடை கட்டி கொடுப்பாங்களாமா, அவர் ஒதுக்குன ஃபண்டு வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்ன பின்னாடி ஊர் பொதுமக்கள் எல்லாம் வசூல் பண்ணி அப்புறம் இங்கே ஒரு அம்மா கிட்ட வந்து பேசி இந்த மாதிரி வந்து ரேஷன் கடை வருது, ரோடு மேலே உங்கள் இடம் வீடு இருக்கிறதுனால அது கொஞ்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நியாய விலை கடைக்கு ஊரே பலனடைவாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தேவையான உண்டான எல்லா வசதிகளையும் ஊர் ஊர் தலைவர் ஊர் மக்கள் எல்லாம் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு இரு இருப்பிட வசதியை உறுப்பிட பண்ணி உறுதிப்படுத்திட்டு அவங்ககிட்ட இடத்த வாங்கி ஊர் பொதுமக்கள் சார்பிலையும் கே ஊர் தலைவர் கே ஆர் அம்மாசை சார்பிலையும் அதை பத்த அதை வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேரூராட்சி மன்ற அலுவலகத்துக்கு அனுப்பணும். பேரூராட்சி அலுவலகம் அனுப்பும்போது அவங்க வந்து சில உள்நோக்கத்தோடு அந்த இதை வந்து நிராகரிச்சாங்க. அந்த உள்நோக்கம் என்னங்கிறது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறது வந்து நாங்கள் இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு மாற்று கட்சியை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இங்க ஒரு நியாய விலைக்கடை கட்டுறதுல வந்து அவங்களுக்கு உள்ளார ஒரு உணர்வு இல்லாம இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டுனதுனால இப்ப அந்த இடத்த வாங்கி கொடுத்ததுனால பெருநாய்க்குமலை பேரூராட்சியில் வந்து அவங்க ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அதிகப்படியாக வெற்றி பெற்று அண்ணா திமுகவுடைய பேரூராட்சி தலைவராக தலைவராக இருந்தாரு. அப்ப வந்து அந்த பாராளுமன்ற அந்த பேரூராட்சியுடைய ம மன்றத்துல தீர்மானம் நிறைவே தீர்மானம் கொண்டு வரும்போது தீர்மானம் போதிய மெஜாரிட்டி இல்லாம ரேஷன் கடை கட்டுவதற்கு அனுமதி வழங்க நிராகரிக்கப்பட்டது. இட வசதி குறைவா இருக்குன்னு நம்ம இதை எது எடுத்து அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த சி ஆர் ராமச்சந்திரன் வந்து அவர் அணுகி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்கள் முறையிட்ட போது மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பேரூராட்சி அலுவலகத்துக்கு ஒரு கடிதம் எழுதினார். இதை தெரிந்த உடனே வந்து இங்கிருந்த ஒரு சிலர்கள் வந்து நீதிமன்றம் வரைக்கும் சென்று தடையானப்பட்டாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தேர்தல் நடந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னாடி அந்த